ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேரளா கிளிக்கூடு, அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே இருக்குது. இதான் கேரளா கிளிக்கூடுன்னு சொல்லுவாங்க. இதோட ஒர்த்துப்புழு, இதோட குவாலிட்டி, இதோட ப்ரைஸை வந்து நம்ம கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று சொல்லுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் போடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா கிளிக்கூடு, கேரளா கிளிக்கூடு. இது வந்து ஃபுல் வியூவில் காட்டுறோம் பாருங்கள் அவனுக்கு எல்லா சைடும் ரொட்டேஷனில். இதோட ஒர்த்துப்புள் பார்த்தீங்கன்னா இதோட கம்பியை பார்த்தீங்கன்னா மேலே வந்து இரும்பில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஏன்டா இது வந்து நம்ம தண்ணி பட்டாலும் நம்ம இதுலேருந்து இது பண்ணாலும் துரு பிடிக்காது, அப்படியே கிடக்கும் எத்தனை வருஷத்துக்கு வேணாலும். அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. அது கிளி இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸு இந்த மாதிரி வச்சுருந்தா அதில் நின்றுக்கிற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரவுண்டாக வளைய மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் வந்து நம்ம வந்து ஜக்கு வச்சு தண்ணி வச்சுக்கலாம், இறை வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஃபியூச்சரில் இருக்கும். இதோட கேட்டோட ஓப்பனிங்கை பார்த்தீங்கன்னா மேலாப்பில் இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் லாக் ஓப்பன் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா தெரியுதா? இதை பார்த்தீங்கன்னா இது வந்து மேக்ஸிமம் ரன்னிங்காக ஓடக்கூடியது, ட்ரெண்டிங் மாடல்னு கூட சொல்லலாம். ஆனால் இரும்பில் தான் வச்சுருப்பாங்க பெரும்பாலும். இது வந்து நம்ம கஸ்டமர் வந்து அடிக்கடி இந்த மாதிரி கேரளா கூட்டிலேயே ஆர்டர் பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்பாங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து சின்னதாக தெரியலாம். இதோட சைஸு பார்த்தீங்கன்னா இப்போ பிக் சைஸு. பார்க்க நேரில் பார்த்தோன்னா ஒர்த்துப்புளாக இருக்கும். நம்ம லவ் பேர்ட்ஸு இந்த மாதிரி இது வளர்க்குறதுக்கு, வேறு பேர்ட்ஸு இருந்தாலும் வளர்க்கலாம். இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாரோடையும் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற அளவுக்கு ரேட்டு யாராலும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமருக்காண்டி விலை கம்மியாக கொடுக்குறதுக்காண்டி நம்ம ஆர்டர் பண்ணி அப்பப்போ வாங்குறது. இதில் பார்த்தீங்கன்னா 3 கலர்ஸ் இருக்குது நம்மள்ட்ட வந்து. க்ரீனு, எல்லோ, ப்ளூ இந்த மாதிரி இருக்குது. ஸ்டாக்கு நம்மள்ட்ட அதிகமாகவே இருக்குது. வேணுங்கிறாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரேட்டை பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற இடத்துல நீங்கள் வாங்கணுன்னா 650 ரூபா, 680 ரூபா கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, 550 ரூபாய்க்கே கொடுக்குறோம். நம்மளுக்கு வந்து லாபம் இல்லாட்டிலும் பரவாயில்ல, நம்ம கஸ்டமரோட திருப்தி தான் வேணும். அதுக்காண்டியே நம்ம ரொம்ப குறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த கூடு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுன்னு சொல்லணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்போ தான் நம்மளோட இது வந்து தெரியும். உங்களுக்கு இதோட விலை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதையுமே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான நம்ம வந்து திங்ஸை வந்து பார்ப்போம். நம்ம சேனலை அடிக்கடி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புது புது அப்டேட்லாம் நம்மளுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். Okay, bye.